ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு பதிவு. குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான பதிவுன்னு சொல்லலாம். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வருமானம் ஈட்டணும். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து நம்ம வீட்டிலேயே இருக்கிறோமே, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பட்சத்தில் வீட்டிலேயே இருக்கிறோமே, நமக்கு ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் பார்த்திங்கன்னா குடும்ப சூழ்நிலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. ஏன்னா வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, மாமனார் மாமியார் இருப்பாங்க, சில பேர் அப்பா அம்மாவை கூட பார்த்துப்பாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் வீட்டை விட்டே வெளியே போக முடியாது இல்லைங்களா? ஸோ அவங்களாம் வந்து ஏதாவது ஒரு தொழில் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முதலீடு வைக்கணும், அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம போய் எங்கே யார்கிட்ட வாங்குறது, எப்படி வாங்குறது அப்படின்ற இடம், இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாத பட்சத்தில் போய் வாங்க முடியாமல் நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்படியே இருந்துருவாங்க. சரி போங்க, நமக்கு இவ்வளோதான், நம்ம வாட்சது இவ்வளோ தான், நம்ம ஹஸ்பண்ட் கொடுக்குற காசில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் சேமிச்சுக்கிட்டு ஃபேமிலி ரன் பண்ணிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து நம்ம ஏதாவது செய்யணும், ஏதாவது சாதிக்கணும், நம்ம கையில் ஒரு ரூபாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மணி சேவிங் டிப்ஸ் வந்து போட்டேன் இல்லைங்களா? அதில் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே நான் சொன்னதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஹவுஸ் ஒய்ஃப், அதாவது வீட்டில் இருக்கவங்க, வேலைக்கு போகிறவங்க பிரச்சனை கிடையாது. ஆனால் வேலைக்கு போகிறவங்க கூட சைடில் வந்து நான் இப்போ சொல்ல போகிற இந்த பிஸ்னஸை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி அப்பா அம்மா கண்ட்ரோலில் இருப்போம். அதுக்கப்புறமா மாமனார் மாமியார், அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் பசங்க, இப்படியே தான் பெண்களோட லைஃப் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? தனக்குன்னு ஆசைகள், தனக்குன்னு பிடிச்சது செய்யணும், இல்லை தனக்கு வந்து ஏதாவது வேணும்னா கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணியோ, அப்பா அம்மா டிபெண்ட் பண்ணியோ, பிள்ளைங்களை டிபெண்ட் பண்ணியோ இப்படி தான் இன்னி வரைக்குமே எல்லாருமே இருக்கிறோம். இதில் ஒரு சில பேர் வந்து இது இல்லாமல் நம்ம ஒரு புதுமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த மெத்தட் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து வீட்டில் இருந்தே சுய தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அதுக்கு என்ன வழின்னு சொல்லுவாங்க. இந்த வேலை செய்யுங்க, அந்த வேலை செய்யுங்க, இப்படி செய்யுங்க. நான் கூட நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்படி சொல்லிகிட்டே வரும்போது எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. ஓகே, இந்த ஐடியா நம்ம வந்து செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சேன். ஓகே, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ துன்பம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, சரி சரி இரு இரு, தை பிறந்தா ஒரு நல்ல வழி பிறக்காமல் போயிடுமா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து திருமணம் ஆகட்டும், இல்லை வேறு எந்த ஒரு விஷயமாகட்டும், இல்லை ஒரு நல்ல விசேஷம் நடக்கணும்னாலும் இப்படி தான் பெரியவங்க வந்து அன்றளவு இல்லை இன்றளவுன்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் ஒரு படி மேலே வந்து போக போகிறோம். அது என்னென்னா, ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் ஆர்ஆர் ஷாப்பிங் வந்து வாட்ஸ்அப் ஸ்டார்ட் பண்ணி பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை சிலைகள், புடவைகள் இப்படி வந்து நிறைய வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஓல்டு சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும், Vasantham Illam ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட மூ த்ரீ இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. இது வந்து ஃபோர்த் இயர் நம்ம போயிட்டுருக்கோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா S V family vlog just start பண்ணே தவிர அதில் மோஸ்ட்லி வந்து நான் வீடியோவே போடுறது கிடையாது. இப்போ Vasanthamillam சேனலில் பார்க்கவே நம்மளுக்கு வந்து டைம் கரெக்டாக இருக்குது. எப்போனா தான் ஷார்ட் அப்படி அது போடுவேன். கண்டிப்பாக இந்த இயர் வந்து ரெண்டு சேனலுமே நல்லா வந்து ரன் பண்ணணும். இதுதான் பெண்களுக்கு, குறிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து ஏதாவது ஒரு உபயோகப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு தான் இந்த ஐடியா எனக்கு தோணுச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேனலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, பூஜை பொருளாக சேல் பண்ணுறேன்னு. இந்த பூஜை பொருளை உங்களுக்கு வேணும்னா நீங்களும் என்கிட்டேருந்து வாங்கி நீங்களும் சேல் பண்ணலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கின பொருளோட நான் வந்து கொஞ்சம் அமௌண்ட் வச்சு என்னுடைய எனக்கு கொஞ்சம் லாபம் வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக அதிக லாபம் வச்சு விற்க முடியும். இன்னொரு விஷயம், இப்படி நீங்கள் வாங்குற பொருளுக்கு ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் தான் கொடுக்கணும். ஏன்னா நான் உங்களுக்கு அனுப்பணும் இல்லையா, ஸோ அந்த ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் தான் கொடுக்கணும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வேணால் பொருட்கள் வாங்கலாம். இப்போ தைப்பூசம் வருது, முருகர் நல்லா ட்ரெண்டாக போயிட்டுருக்காரு. நானே இப்போ நிறைய அதான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நான் மோஸ்ட்லி வீடியோவில் வந்து காட்டுறது கிடையாதுங்க. இப்போ கூட ஊருக்கு வந்தேன்னா கூட ஒரு ஒரு பேக் வந்து இங்கே எடுத்து வந்துடுவேன். பேக் ஃபுல்லாக வச்சு இங்கேயும் நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன், அங்கேயும் வச்சுருப்பேன். வீட்டில் இருந்தபடியே நம்ம எதனா சேல் பண்ணோம் ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். சாரீஸும் அடுத்தடுத்து நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ ஸோ வந்து என்கிட்டேருந்து பொருட்கள் வாங்கி நீங்கள் சேல் பண்ணலாம். நான் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்து இப்போ பேசுகிறேங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தேன். ஆல்ரெடி வந்து விநாயகர் கோயிலில் மார்கழி பூஜை முடிச்சுட்டு எப்போவுமே ஜனவரி பிறந்தவொடனே குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக போயிடுவோம். ஸோ அதுவும் முடிச்சுட்டு வந்துட்டேன். வந்த உடனே மீதி பேலன்ஸ் பேச்சு பேசிடலாம் சொல்லிட்டு இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ வந்து நான் வந்து வாங்கி ரீட்டைல் வாங்கி விற்கிறேன். ஹோல்சேலில் வாங்கி நம்ம ரீட்டைலாக வந்து கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் விற்கணும்னு உங்களுக்கு என்ன இருக்குது, என்னால் விற்க முடியும் அப்படின்னாலும் நீங்களும் வாங்கி சேல் பண்ணலாம். நான் ஃபஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி யூடியூப்பில் இருக்கிறேன் அப்படின்னாலும் யூடியூப்லேயே நான் வந்து சேல் பண்ணாலுமே நான் என்ன பண்ணுவேன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அவங்களுக்கு அனுப்புவேன். அவங்க வந்து ரேட் கேட்பாங்க. ஒரு சில பேர் நமக்கு ஆர்டரும் கொடுப்பாங்க, வாங்குவாங்க. அதுமாதிரி ஸ்டேட்டஸும் வச்சிடலாம். அப்படி வைக்கும்போது நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்போ தான் நம்ம ஒரு வியாபாரம் செய்கிறோன்ற விஷயம் அவங்களுக்கும் தெரியும். இதை மாதிரி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து நல்ல ஹை லெவலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. என்கிட்ட சாரீ வாங்கிட்டு போயிட்டு இப்போ வந்து சேல் பண்ணுறாங்க. நான் இப்போ எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அந்த சாரீ வந்து பாதி தான் நான் சேல் பண்ணேன், மீதி அவங்க வாங்கிட்டு நான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு four or five six five saree sales பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை எனக்கு வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நான் எடுத்த எடுத்துகிட்டு வந்த விலையிலேருந்து கொஞ்சம் வந்து நான் லாபம் வச்சு அவங்களுக்கும் லாபம் கிடைக்கிற மாதிரி நான் கொடுக்குறேன். ஸோ இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து செய்யலாம். இது சாரீஸ் மட்டும் இல்லை, பூஜை பொருட்கள் எல்லாமே. இன்னும் அடுத்தடுத்து நான் என்னென்ன பொருட்கள்லாம் சேல் பண்ண போகிறேனோ எல்லாமே நீங்களும் இந்த மாதிரி செய்யலாம். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், நம்ம ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது செய்யணும், நம்ம கையில் ஒரு பத்து ரூபாய் இருக்கணும், சும்மா இருக்குமே வீட்டில், நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்ம நல்லா பார்த்துக்கலாம், கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே இருந்தாலும் நம்ம கையில் ஒரு பத்து ரூபாய் இல்லையே நிறைய பேருக்கு அந்த வருத்தம் இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதேமாரி சேல் பண்ணணும் அப்படின்னு என்ன இருந்ததுன்னா ஆர்ஆர் ஷாப்பிங்னா நான் கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். பூஜை பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வாங்கின ரேட்டில் எனக்கு கொஞ்சம் லாபம் வச்சு மீதி வந்து உங்களுக்கு கொடுப்பேன். நீங்களும் அதை லாபகரமாக விற்கிற அளவுக்கு தான் உங்களுக்கும் இருக்கும். பட் வந்து இன்னொன்று சொல்லிக்கிறேன், நான் இப்போ நீங்கள் கேட்குற பொருளை உங்களுக்கு அனுப்புகிறேன்னா ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் தான் கொடுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா நான் வந்து வாங்கிட்டு வந்து தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ வந்து உங்களுக்கு தான் அனுப்ப போகிறேன். நீங்கள் மொத்தமாக வாங்கி சேல் பண்ணுறீங்கன்னும் போது ஷிப்பிங் சார்ஜ் உங்களுக்கு வரும். ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம யூடியூப்பில் இருக்கோம், நம்ம நிறைய வந்து சேல் பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் லாஸ்ட்டில் வைக்கிறேன். ரெண்டு மூணு பேர் வந்து என்னை தொடர்ந்து கேட்டாங்க. அப்போ நானும் யோசித்து பார்த்தேன், நம்மளும் வீட்டில் இருக்கும்போது இப்படி தானே யோசித்தோம். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணோம் போயிட்டுருக்கு. இருந்தாலும் யூடியூப்பில் வந்து அந்த அளவுக்கு வந்து வருமானம் வராது. அதாவது நம்மளுக்கு நல்லா வியூஸ் போனால் மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமானம் வரும், இல்லாட்டி வராது. ஸோ இந்தமாதிரி சைடில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் செய்யும்போது என்ன ஒன்று, யூடியூப் வந்து நமக்கு சப்போர்ட், நமக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, அவ்வளோதான். யூடியூப் மூலயமா கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறோன்னா குறைஞ்சது நூறு பேராவது பார்ப்பாங்க. ஷார்ட் போட்டால் கண்டிப்பாக ஒரு ஐநூறு பேராவது பார்க்கும்போது அதில் கண்டிப்பாக ஒரு மூணு பேர் நாலு பேர் நமக்கு கால் பண்ணுவாங்க. அந்த மூணு பேர் நாலு பேர் பொருளை வாங்குறாங்க. இப்படி தான் எனக்கு வந்து சேல் ஆகுது. இப்போ வந்து நான் நிறைய பேர் நிறைய வந்து காட்டுறதில்ல திங்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டைம் இல்லை அது வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால் ஏன்னா பொங்கல்ன்றதுனால இப்போ இங்கே வந்துட்டேன். எப்போவுமே இங்கே வந்தாலும் நான் வந்து ஆல்ரெடி ஸ்டாக்கெல்லாம் வச்சுருப்பேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்காக முருகர் செட்டு வந்து ரெண்டு செட்டு வந்து சேல் ஆகிருக்கு. ஸோ அது வந்து நான் இங்கேருந்தே அனுப்பிச்சிருவேன். திண்டிவனத்துலேருந்தே நான் வந்து இப்போ அனுப்ப போகிறேன். ஸோ வந்து தைப்பூசம் வருது இல்லையா, இப்போ நல்லா வந்து முருகர் வந்து ட்ரெண்டாக இருக்கார். ஸோ தைப்பூசத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறது வந்து ஒரு வேல் மூணு இன்ச்சு முருகர் வேணாலும் மூணு இன்ச்சு முருகர் கொடுக்குறோம், நாலு இன்ச்சு முருகர் வேணாலும் நாலு இன்ச்சு முருகர் கொடுக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஓம் விளக்கு கொடுக்குறோம். த்ரீ இன்ச்சுனா எயிட் தேர்ட்டி வரும். ஃபோர் இன்ச்சுனா நான் ரேட்ஸ் க க லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட் போட்டேன் ஃபைனலாக அதை என் ஸ்க்ரீன்லேயே வைக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி சேல் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் பேசுங்க. கண்டிப்பாக நல்ல உங்களுக்கு, அதாவது என்ன நான் வாங்கின ரேட்லேருந்து கொஞ்சம் வந்து நமக்கும் வந்து லாபம் வரணும் இல்லையா? ஏன்னா நானும் வந்து பிஸ்னஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளே பிஸ்னஸ் தொடங்கி அவங்க மட்டும் தான் கெயின் பண்ணணும் விற்கணும் அப்படிலாம் வந்து நினைப்பாங்க. பட் வந்து நான் அதுமாதிரி நினைக்கல. நமக்கு கிடைச்சது அடுத்தவங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நூறுரூபா எனக்கு வந்து ஒரு லாபம் வருதுன்னா அதில் பாதி பாதி நமக்கு கிடைக்கட்டும். எனக்கு ஐம்பது ரூபா கிடைச்சா அவங்களுக்கு ஐம்பது ரூபா கிடைக்கட்டும். இல்லை ஐம்பது ரூபா நமக்கு லாபம் வருதுன்னா எனக்கு இருபத்தஞ்சி ரூபா கிடைக்கட்டும், அவங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா கிடைக்கட்டும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் தைரியமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திங்ஸ் எல்லாம் பத்திரமா சேஃபாக நல்ல குவாலிட்டியாக தான் உங்களுக்கு வந்து சேரும். இது வந்து நான் கேரண்டியாக சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குகிற பொருள் பித்தளை பொருளாகட்டும் இல்லை வந்து கிளாத் ஆகட்டும் எல்லாமே ஒரு ஹை லெவல் ஸ்டோர்லேருந்து தான் நான் வாங்குகிறேன். ஸோ இப்போ யாருக்கெல்லாம் சேல் பண்ணணும் என்ன இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக வந்து நம்மக்கிட்ட வாங்கி சேல் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். ரீட்டைல் வந்து விற்கிறீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி விற்கலாம்.
இது வந்து எப்போவுமே நம்மளுக்கு ஸ்டாக் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஷாப்பு, அந்த பித்தளைலாம் சேல் பண்ணுறாங்க இல்லையா, ஃபுல் அண்ட் ஃபுல் விளக்கு கடை மாதிரி, அந்த கடையில் தான் நம்ம வந்துட்டு இப்போ பிஸ்னஸ் வந்து வாங்கிட்டு விற்றுட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, ஸ்டாக் எப்போவும் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் நான் வந்து வேறு ஐடியாலாம் வச்சுருந்தேன். ஓகே, ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் கேட்டதுனால இதுவும் நமக்கு ஒரு நல்ல ஐடியா தான். நம்ம ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சா அவங்களும் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறாங்க. இல்லை எனக்கு இதெல்லாம் வேணாங்க, பொருள் மட்டும் எனக்கு கொடுத்தா போதும், எனக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை வந்து எனக்கு பொருள்லாம் வேண்டாம், நான் வந்து என் ஃப்ரெண்டு கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து அட்ரஸ்ஸு அமௌண்ட்டெல்லாம் அனுப்பிடுறேன், நீங்கள் வந்து அவங்களுக்கு அனுப்பிடுறீங்களா அப்படின்னா நான் அனுப்பிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் ஷாப்பிங்கில் வந்து நான் நம்பர் மேலே கொடுக்குறேன், six three seven four one double nine eight nine two, இதான் நம்ம நம்பர். மேலேயும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து எனக்கு கால் பண்ணுங்கள், ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு திங்ஸ் அனுப்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பெண்கள் வீட்டில் இருந்து என்ன செய்யலாம், என்ன சுயதொழில் செய்கிறது, எப்படி செய்கிறது, யார் மூலியமாக செய்கிறது, இப்படிலாம் குழப்பத்தில் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் தந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து கால் பண்ணி சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனும் கொடுக்குறேன். இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு மற்ற பெண்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. Okay friends, thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.